கலர் டீசல் போட்டுருந்தாரு போட்டுட்டு பைப் வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தாரு கிணக்குள்ள கையை நின்றுச்சு அஜித்து லீக் கணக்குள்ள அடிச்சாங்க தண்ணி கேட்டாங்க அஜித்து தண்ணி கேட்டப்ப மொளா ஒரு அண்ணி வாங்கிட்டு வந்தாங்க வாங்கிட்டு வந்து வாயிலையும் கண்ணுல ஆணூர்லையும் கொட்டி தண்ணி விட்டாங்க நின்று பார்த்து யாராவதுன்னு பார்த்தா அஜித்தை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து வந்தார் வந்து இந்த கையை எப்படி உடைச்சாரு அண்ணா ஒருத்தர் சேர்ப்பு கழட்டி சப்பு சப்புனு மூஞ்சி அடிச்சாரு அதுக்கப்புறம் தாங்க முடியும் பொருள் வெடிவன் அழகு ரொம்ப பாசமா இருக்கும் இந்த நவீன கூட அவ்வளவு பாசமா அவங்களுக்கு ரொம்ப பாசமா எங்க அப்பா கூட எடுத்து கொடுத்தோம் இல்ல அஜித்தே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து வெடிவாங்க அஜித் குமார் வந்து சொந்த கோயில்ல கோயிலுக்குள்ள போகும்போது அடிச்சாங்க பைப் வச்சு அடிச்சாங்க போயிட்டு வரும்போது வந்து மாலை வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன் எனக்குள்ள நின்று பார்த்து யாராதுன்னு பார்த்தா அஜித்த போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து வந்தாரு வந்து இந்த கையை இப்படி உடைச்சாரு அது யாரும் நான் பாக்கல சரியா கைய உடைச்சாரு அது ட்ரைவது நினைக்கிறேன் டிரைவர் கையை உடைச்சாரு அப்புறம் தண்ணி கேட்டாங்க அஜித்து தண்ணி கேட்டப்ப மொளாப்பொடி ஒரு அண்ணி வாங்கிட்டு வந்தாங்க வாங்கிட்டு வந்து வாயிலையும் கண்ணுல ஆணுறுப்புலையும் கொட்டி தண்ணி ஊத்தி விட்டாங்க ஊத்துறதுக்கு அப்புறம் இங்க அண்ணாந்து பாக்க சொல்லி ஒருத்தர் சேர்ப்பு கழட்டி சப்பு சப்பு மூஞ்சில அடிச்சாரு இவ்வளவு நான் பார்த்தேன் அதுக்கப்புறம் தாங்க வெளியிட்டே அழுதுட்டு கோயில் ஆபீஸ்க்கு பின்னாடி அந்த மாட்டு தொழுவத்துல என்ன சொல்லி அடிச்சா அது நான் சரியா பாக்கல மாமா பாக்குறாங்க எல்லாரும் சொந்தக்காரங்க நின்றாங்குள்ள எல்லாரும் பாக்குறாங்க நெல்லிப்பா அண்ணா வந்து வச்சு சேர் போச்சு முஞ்சில அடிச்சாங்க அப்புறம் கழுத்துல எரிமிச்சாங்க இவ்வளவு நான் பார்த்தேன் இப்ப எதுக்காக குற்றம் சொல்றாங்க நக வச்சாங்க தெரியலையா முத அவருக்கு என்ன டியூட்டி அவருக்கு வந்து ஆபீஸ் இதுல வந்து இந்த செக்யூரிட்டியா இருக்காங்க இது நிரந்தரமா ஆஹ் நிரந்தரமா இல்லாம இருக்காங்க சம்பளம் இன்னும் கொடுக்கல ரெண்டு மாசம் ஆகுது போய் அவருக்கு என்ன வேலாங்க

பண்ணிருக்காங்க சித்திரவத பள்ளிதான் சித்திரவத பணனுங்கிறதுதான் நோக்கமேவா ஆ கண்ணுக்கு முன்னாடி மாமாடிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு ஒருத்தருக்கு தடுக்கலையா தடுக்கல் உம் சத்யானே ஒரு வீடியோ எடுத்துருக்காங்க ஆஹ் அந்த வீடியோ வெளியே விட்டாங்க

காவல்துறை ஆகிட்ட அங்கே அங்கே வேலை ஆகிற ஒரு அண்ணன் கொடுத்துட்டுருவாங்க பிரவீன் அவரு அவர் அது கேட்க முடியல அவங்களால எல்லாத்துக்கும் கொஞ்சம் பயம் இருந்துச்சு அதனால யாருமே கேட்கல ஊர் பொதுமக்கள் யாருமே கேட்கல அவங்க அடிக்கணுங்கிற நோக்கமே நல்லா அடிக்கணும் அப்படிங்கறதால மிரட்டணுங்கிற நோக்கத்துல அடிச்சா அடிக்கிற நோக்கம் மேலே இங்க இருந்து பிரஷர் வந்திருக்கு போல அதே அவங்க ரொம்ப இதை இதாங்க வந்துட்டாங்க அளவு கடிச்சிட்டாங்க போலீஸ்காரங்க அவங்க மாமாவை எங்கன்னா அடிச்சாங்க என்னெல்லாம் அடிச்சாங்க நான் பார்க்கும்போது ஒருத்தர் இது எல்லோ கலர் டீஷர்ட் போட்டிருந்தாரு போட்டுட்டு பைப் வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தாரு கணக்குள்ள இப்படி கையை நின்றுச்சு அஜித்து வேணாலும் லீக் கணக்குள்ள அடிச்சாங்க அதுக்கப்புறம் நான் உள்ளுக்கு போயிட்டேன் சரி வேற யாரையும் போட்டு அடிக்கிறாங்கன்னு நான் உள்ளுக்கு போயிட்டேன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் கூட ஒரு சின்ன பையன் வந்தான் விஷ்ணுன்னு ஒருத்தையும் வந்தியன் யாரும் பார்த்துட்டு சொன்னேன் அதை ஓடின்னு சொல்லிட்டு அவங்க மாமா போட்டு அடிக்கிறாங்கடா எல்லாரும் ரெண்டு வேடிக்கை பார்க்கறான்னு சொன்னேன் வந்து அதுக்கப்புறந்தான் நான் வந்து பார்க்கப்ப கையை உடச்சு விட்டுருந்தாங்க வரலை இந்த விரல உடச்சு விட்டுருந்தாங்க அப்புறம் தண்ணி கேட்டுச்சு அஜித்து தண்ணி தண்ணிக்கு மொளா பிடி வாயிலையும் கடலையும் ஊற்றி தண்ணியை ஊற்றி விட்டாங்க கத்துச்சு அந்த சவுண்ட் எனக்கு காதல கெட்டுச்சு அதுக்கப்புறம் இங்கே பாடுற அவங்க சொந்தக்கார மாமா அப்படிலாம் பார்க்கறாங்கன்னு சொல்லி இப்படி தள்ளி இப்படி வச்சு செருப்பு அடிச்சாங்க செருப்பு செருப்பால் அடிச்சாங்க

அன்பரன் மூலியமா ஒரு சில எனக்கு சொன்ன ரிப்போர்ட்டே சொன்னாங்க அந்த அர்த்தமே நான் சொல்லிட்டேன் அது வேற சொல்ல வரல என்ன மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க இந்த மாதிரி நாங்க தான் அடிச்சு அவங்கட மாதிரி நாங்க தான் மாமால அடிச்சு அவங்கட அப்படி ஒப்படைச்சன்ற மாதிரி சொல்றாங்க அங்க இருந்து யாரோ ஒருத்தர் அந்த வார்த்தை சொல்ல சொல்லல எல்லாருக்குமே தெரியும் அங்க என்ன நடந்ததுன்னு அங்க ஊர்க்காரங்களும் தெரியும் ஊர்க்காரங்க அன்னைக்கு வந்து பேட்டி கேட்டிருக்காங்க நிறைய பேர் இந்த மாதிரி சக்தின்ற பையன் அடிச்சாராம் அடிச்சு நான் ஒப்படைச்சாராம்னு சொல்லி சொன்னாங்க நான் அந்த மாதிரி நினைச்சுதான் நான் அந்த வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தேவையே கிடையாது அது எல்லாத்தையும் வேணா கேட்டுக்கிட்டு அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் ஆனா அது விசாரணை தெரிஞ்சிடும் யார் என்னன்னு தெரிஞ்சிடும் அது கண்டிப்பா உறுதியாக இருக்கும் அவங்க ஆனா கொஞ்சம் கூட மனித அபிமானமே இல்லாம நான் தான் பண்ணணும்ன்னு அவருக்கு நான் பூசாமல் இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அந்த வீடியோ எடுத்து கண்டிப்பா நான் அவனுக்காக போராடி இருப்பேன் நான் ஆனா நான் என்னையே அவனை இந்த வேலை சம்மந்தப்படுத்துன்ற வகையில பேசிட்டு ரொம்ப மனவள செல்ல ரெண்டு நாளா அவன் என் மாமான்ற வார்த்தை சொல்ல மாட்டேன் நான் ஜாதி மதி பா மதம் பார்த்து பழகிறவேன் நான் கிடையாது என்ன விசாரித்து பார்த்துக்க கடைசி நிறைய வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான் அவ்வளோதான் இந்த மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன் அங்கே சொல்லிட்டேன் அவ்வளோதான் இந்த அவனுக்கு கொஞ்சமாக சுமர்த்தணுன்றக்காக தான் நான் சொல்கிறேன் ஆனால் கோர்ட்டே அன்னைக்கு ஹைகோர்ட் டேரெக்ஷன் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்றைக்கி சொன்னாங்க ஆனா அது யாருக்கும் ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை நான் என் உயிர் பண்ண கூட என்ன பற்றி பத்தி கவலைப்படலை ஆனா இது நான் வந்தவன்தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடியா நான் ஒரு சிலர் பயந்தவங்க கூட ஆனா இன்னைக்கு அவங்க பயப்பட உள்ள சூழ்நிலை உருவா இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது எனக்கு பிரச்சனை இல்லை நான் என்னை பத்தி கவலைப்படலை நான் எல்லாத்தையும் தான் நான் ரெடியா நிற்கிறேன் நான் அரசவோ மற்ற காவல்துறை அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை அன்னைக்கு நடந்த சம்பவப்பட்ட குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதலாம் சொல்லலை இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைத்து அனைவருக்குமே நன்றி பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும் ப்ரொடக்ஷன் கொடுத்தே அவனு கண்டிப்பா அந்த இளைஞர்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க கூட இருந்தவங்க அந்த சம்பவத்துல அந்த அந்த நிகழ்வுலேருந்து இருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் போலீஸு ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டாக போகும்போது அவங்களால மன மனசு வெளியில் சொல்ல முடியல அவங்களால பேசவே மாட்டுறாங்க அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க